புரியுது, ஃபீல் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு
டேய் மேல விட்டு கையாறான்றாங்க, தனிமே மேல மேல கை வச்சுக்கிற நீ.
என்ன பண்றீங்க?
உனக்கு என்ன வேணும் உனக்கு?
நீ தான் வேணும், கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஒன்றும் இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான். கோவப்படாதீங்க மாமா.
மாமாவா?
எங்களுக்கு பிடிச்சவங்கள நான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஒன்னு பிடிச்சோன்னு உன் மாமனை கூப்பிடுற, என்ன கூப்பிடுற மாமனை?
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ஏன்?
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கேன்.
எங்க
என்னடாமா சொல்லி என்னதான் ஏன்
போலாமா?
போலாமா?
சரி, அப்படி போய் தனியா போய் பேசுவோமா? ஏன்?
சரி வாடா, போமாடா. எனக்கு மூடாயிடுச்சு, போமாடா.
என்னாச்சு?
ஆ மூடாயிடுச்சு, போமா. ஆ வா, ஏந்து வா.
இல்ல போலாம்.
ஏந்துடா.
இரு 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 இரு, அப்புறம் போலாம். ஏன்?
டேய் நீ ஏந்துடா, போய் சேர்ந்து வா.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
சூப்பரா இது. ஐயோ, ஏங்க இங்க புளிய மரம் குத்து எடுத்திருக்காங்களா? புளிய மரம்.
யார் நீ? உன்னை பார்த்தது இல்லை நான் புதுசாகிற.
இங்க ரோட்டு வழியா போயிட்டு இருந்தேன். புளிய மரம் எனக்கு புளியங்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். புளியங்காய் பெருக்க வந்தேன்.
ஃபஸ்ட்டியா?
காயா இருக்கு, சின்னதா இருக்கு. அதான் பெருசா ஏன்னா இருக்கிற மாதிரி புளிய மரம் ஏன்னா இருக்குமா?
சுற்றி சுற்றி பார்த்து பெருசாக பார்த்து ஃபஸ்ட்டு.
என்ன பண்றீங்க?
சும்மாதான்.
உங்க பேர் என்ன?
அதெல்லாம் நீங்கள்
சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான்.
தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன்?
சொல்றடே.
சும்மா சொல்லுங்களேன். ஏன் நீங்க பொண்ணா நீங்க ரொம்ப அப்படியே வெக்கப்படுறீங்க? உங்க பேர் என்னன்னு தானே கேட்டேன்.
பேர் சின்ன தம்பி.
சின்ன தம்பியா? பேர்ல கூட சின்ன தம்பி தானா? பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ண போற?
சும்மா பேரு தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சின்ன உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
டேய் நான் யார் தெரியுமாடா உனக்கு?
காதலுக்கு மொழி இல்லை.
டேய் காதலுக்கு மொழி இல்லை, இது இல்லை. நான் யாருன்னு தெரியாம நீ வந்து உட்காந்துக்கினே காதலுக்கு மொழி இல்லை. நீ ஃபர்ஸ்ட் யாருன்னா ஏரியா அதை பத்தி சொல்லு. ஆ? டேய் பாக்காதடா, அப்படியே பாக்காதடான்றா, சும்மா பார்த்துனே இருக்கிற. அவள் தான் உனக்கு ஏதோ நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டேன் நான்.
ஏன் கோவப்படுறீங்க?
ஏய் லூசு சொல்லுங்கிறாங்க, என்னடா நீ பண்ணுகிற? மேலாம் கை வச்சுனுக்கிற. ஐயா இப்படி பாக்காதடா, அப்படியே நம்ம ஓ இப்படி பார்த்துனுக்கிற.
ஏன் கோவப்படுறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
இப்போ கோவப்பட்டுருவாங்க தான் இன்னைக்கு. என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம இங்க வந்து நிக்கிறியா தெரியல நீ.
புரியுது, ஃபீல் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு
டேய் மேல விட்டு கையாறான்றாங்க, தனிமே மேல மேல கை வச்சுக்கிற நீ.
சாப்பிட்டீங்களா?
ம்.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
என்ன பண்றீங்க?
உனக்கு என்ன வேணும் உனக்கு?
நீ தான் வேணும், கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஒன்றும் இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான்.
சும்மா சும்மா தோந்து தோந்து பேசாத.
ஆ.
வந்தியா பார்த்தியா புளியாங்க பறிச்சியா போயிட்டே இருக்கணும்.
ம். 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 ம்.
டேய் யாரா நீ?
இல்லை, சும்மா தான். உங்களை பார்த்த உடனே எனக்கு கோவப்படாதீங்க.
போய் பொம்பள்கிட்ட போய் பண்றா, போயிட்டு ஆம்பள்கிட்ட வந்துங்கிறா.
கிளம்பு நீ.
இல்லை, சும்மா தான் அவங்க வந்து உக்காண்ட்ருக்கேன்.
நீ சும்மா உட்காரு தேவையில்ல போ. டேய் நான் சொல்லினா இருப்பாங்க இதெல்லாம். உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டு உனக்கு நேரம் சரியில்லை. என்னடா சிரிக்கிற? ஆ
கோவப்படாதீங்க மாமா.
மாமாவா?
எங்களுக்கு பிடிச்சவங்கள நான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஒன்னு பிடிச்சோன்னு உன் மாமனை கூப்பிடுற, என்ன கூப்பிடுற மாமனை?
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ஏன்?
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கே.
கோவப்படாதீங்க, சும்மா தானே உக்காந்துட்டு இருக்கீங்க, உக்காருங்களேன். ஏன் பண்றதுக்கு தானே நான் ட்ரை பண்ணிருக்கேன்.
சும்மா இருந்தா பண்ணுவியா நீ?
நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்களே.
பண்றால போய் பாரா போய்.
வந்ததுல இருந்து சும்மாவே இருக்காங்க. புளிய மரம் வேற எங்கன்னா இருக்குமா?
அப்படியே போய் பச்சின்னு அப்படியே போடா.
ம்.
டேய்
என்னடா உம்மா கொடுக்குற?
உன்னால வேணுங்க பேசுங்கிற நீ சும்மா சும்மா டென்ஷன் பண்றா. வேறு
கோவப்படாதீங்க. கோவப்படுறதால
பசங்க வர சொல்லடா. பசங்க வர ஃபோன் பண்ணுவப்பா.
நீ அப்ப பசங்க இல்லையா?
நானா ஆம்பல்ல அதில் ஓய்ச்சிரும் நான்.
நீ தானே சொன்ன பாட்டு பாடணுமா?
ஆணியா புடுங்க வேணாம்.
நான் பாடுறேன், விடிய விடிய பாட்டு பாடுறேன்.
செவிட்டு பண்ணா நீ என்ன பேசுனா தெரியாம பேசுற?
ஆனா உனக்கு எதுவும் நேரம் சரியில்லை, அது மட்டும் நல்லா தெரியுது. அம்மா அது இன்னும் கொஞ்ச நேரத்துல இரு.
ஏய்
ஏன் அடிக்கிறீங்க? என்ன ஆச்சு?
அடிக்கிறேன் எங்க அம்மால. இதுக்கப்புறம் உனக்கு ஏதோ இருக்குதான் இது இன்னைக்கு. ஏதோ உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ஏன் கோவப்படுறீங்க? ஏங்க அப்படியெல்லாம் கோவப்படாதீங்க.
ஏய் நீ யாரா நீ? போடா, எதை எதை பேசினுக்கிறான் அவன். எங்க வந்தது
உங்களை பார்த்த உடனே வெறி ஏறுதுங்க.
வெறி ஏத்தா நாய நீ வெறி ஏற்று என்னை பார்த்த உடனே உனக்கு
தெரிலங்க.
ஏதோ நேரம் சரியில்லைண்ணா.
ஓ, ஒரு வானவில்லை பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கலாம்.
மச்சுடா இங்க வா, ஒருத்த போட்டு பேசி நம்பர் என்னன்னு தெரியல.
மச்சி
அடிக்க வாயா, இங்கே தான் வா.
உங்களால முடியாதா? அவரை கூப்பிடுறீங்க?
ஆம்பட்லாம் பண்ண மாட்டேன்டா,
புரியல.
ஆம்பல்றா நீ,
ராரா சரசகுராரா.
புரியுதா?
சரி, எது இருந்தாலும் அங்க போய் பேசலாமா?
உனக்கு யார் தாள் வருவான், வந்தவனே அவன்கிட்ட போ. ஏய் சும்மா கை வைக்காம சொன்னா புரிஞ்சிக்க மாட்டே நீ. அருமையில் உன அசிங்கமாக கேட்டு போன அப்புறம் இது புது பையனு பார்த்தா ஓவரா பண்ற நீ. டேய் அட லூசு, சொல்ல சொல்ல மினிமம் கேட்க மாட்டேற,
ஏன் கோவப்படுறீங்க? கோவப்படுறதெல்லாம் ஒரு ரூபாய் கூட புண்ணியம் இல்லை. இருந்தா
ஏன்டா வர?
வர்றதுக்கு தானே பாக்குறேன்.
ஏய் ஆம்பல்றா நீ, ஆம்பல்றா நீ, பொம்பளை நானே ஆம்பளை. ஏய் அட லூசு, சொல்ல சொல்ல மிக வச்சிரும் பலார்னு.
உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா?
கேர்ள் ஃப்ரெண்டு இருக்காங்களா?
ஆ, சரி,
அதான் நீ ஏன்டா கேட்டுனுக்குற? ஏய் அதான் நீ ஏன்டா கேக்குற?
தெரிஞ்சுக்கலான்னு தான்.
தெரிஞ்சு என்ன பண்ண போற?
தெரிஞ்சுக்கலான்னா அவளுக்கு சூனியம் வைக்கத்தான்.
சூனியம் வைக்க போறியா?
சக்காலத்தி முண்டை அவன் மட்டும்
அடங்க யாரு? ஏய் என்னடா உனக்கு அவளுதான் உனக்கு சொல்லிட்டேன் நானு.
லவ் பண்றீங்களா என்ன யாருன்னா?
டேய் நான் யாரா எதை பண்ண உனக்கு என்னடா கிடக்குது?
இப்படி உட்காருங்க. பண்றீங்களா பண்ணலையா அதை மட்டும் சொல்லுங்களேன் எனக்கு, அது போதும். ஒரு உட்காருங்க, நான் கிளம்புறேங்க.
ஃபர்ஸ்ட் கிளம்பு, நீ கிளம்புடா.
கோவப்படாதீங்க, உடம்புக்கு நல்லது இல்ல.
ஏய் இப்ப நீ சொல்றது நான் செய்யணுமா, நான் சொல்றது நீ செஞ்சு நிக்கிறியா?
சரி உட்காருங்க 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 உட்காருங்க.
கை மாத்த மேல கை வச்சுன்னு உனக்கு அவள் தான் உனக்கு சொல்லிட்டேன் நானு. பார்த்துன்னா இருக்க மாட்டான் அடுத்த.
ஆ, என்ன பண்ணுவீங்க?
ஐய் என்ன பண்றது பண்ணும்போது பாக்குறியா? ஆ
சரி ஓப்பனா சொல்றேன்.
என்னடா வேணும் உனக்கு?
ஒன்றும்
என்னடா வேணும் உனக்கு? ஏய் கிளம்புடா. என்ன வரா நீ? ஏய் என்ன வரா நீ?
இல்லைங்க, இல்லை,
வச்சாச்சியா செவுல கீஞ்சிரும், பலார்னு கீச்சிரும் உன்னை.
ஒன்றும் பண்ணல. உட்காருங்க உட்காருங்க.
எந்திரா எந்திரா ஏந்திராண்ணா போடா கிளம்பி.
சரி உட்காருங்க.
என்ன சும்மா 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 தோணுற?
சரி உட்காருங்க.
ஆம்பளை என்னடா பண்ண போற நீ?
ஒன்றும் பண்ணல.
போடா கீச்சிருவான். சும்மா உட்காந்து பாரியா? அவளை பசங்க தோணுடா ஜியா.
ஓப்பனா சொல்லட்டுங்களா? எங்க எங்க? ஆ இல்லை.
ஏய் என்னடாமா சொல்லி என்னடா ஏன்
சரி
குத்தனா ஜியா?
உட்காருங்க, கோவப்படாதீங்க.
ஏய் அட போடா போடா ஏந்திரா.
சரி சரி, ஓகே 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 ஓகே.
ஏய் ஏந்திரா. ஏய் ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
சரிங்க சரி,
போடா போடா போடா. ஆமா நானும் ஒரு வாட்டி போனா நீ கூட கொஞ்சம் போடா.
போலாமா?
போலாமா?
சரி, அப்படி போய் தனியா போய் பேசுவோமா? ஏன்
சரி வாடா, போமாடா. எனக்கு மூடாயிடுச்சு, போமாடா.
என்னாச்சு?
ஆ மூடாயிடுச்சு, போமா. ஆ வா, ஏந்து வா.
இல்ல போலாம்.
ஏய் ஏந்திரா.
இரு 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 இரு, அப்புறம் போலாம். ஏன்
டேய் நீ ஏந்துடா, போய் சேர்ந்து வா.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
என்ன பண்ண போறீங்க? சும்மா ப்ரோ, இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க.
யாரு?
சுரேஷ்.
சுரேஷா?
ஆமா, அதான் குமார் ஃப்ரெண்டு சுரேஷ் ப்ரோ.
சுரேஷ்னா யாரு?
சும்மா பிராங்க் ப்ரோ. அவங்க பாருங்க, நேரா பாருங்களேன், கேமரா இருக்கா?
என்ன ப்ரோ, என்ன தேவையில்ல ப்ரோ.
வானவில்லுன்னு சொல்லிட்டு என்ன தனியா தள்ளி வந்து என்ன ப்ரோ பண்ண பாக்குறீங்க?
ஏன் ப்ரோ என்ன பண்ணுறீங்க ப்ரோ?
கோவப்படாதீங்க. ஓப்பனா சொல்லட்டுங்களா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
யாரா நீ? டேய் என்ன வேணுங்க? என்ன வேணுங்க?
ஒன்றும் சும்மா பேசுறேன்.
ஆ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்த்தா என்ன வேணும்?
ம், ஒன்றும் இல்லை. இங்கே.
பொட்டும் போட்டுருவான். போடா போடா.